வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம அடிக்கடி பார்த்துக்கிருக்கோம். அந்த வகையில் அதிமுகவினர் சமூக வலைதளத்தில் ஒரு சர்வே முடிவுகளை ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க, அதிமுக இந்த 2024 வேற லெவல் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. என்ன சர்வே முடிவுகளை அவங்க மேற்கோள் காட்டுறாங்க அப்படின்னா, பிரைவேட் கம்பெனிஸ் மெகா சர்வே, தனியார் நிறுவனங்கள் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணி 30 பாராளுமன்ற தொகுதிகளையும், திமுக கூட்டணி 10 பாராளுமன்ற தொகுதிகளையும், பாஜக கூட்டணி 0, அதர்ஸ் 0, இப்படி தான் ரிசல்ட் 2024 வரப்போகுது அப்படின்னு சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மெகா சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதிமுகவினர் பதிவுகளை போடுறாங்க. அதிமுகவினர் பதிவுகள் போடுறாங்க பார்த்தீங்களா, இதை அதிமுக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களும் அதை மேற்கோள் காட்டுறாங்க. உதாரணத்துக்கு சிடி நிர்மல்குமார் அவர்கள் இதுதான் கள நிலவரம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இதுல காமெடி என்ன அப்படின்னா, அந்த பிரைவேட் கம்பெனிஸ் மெகா சர்வே இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஸ்பெல்லிங்கே மிஸ்டேக்காக இருந்திருக்கு. பிரைவேட் கம்பெனிஸ் மெகா சர்வே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெல்லிங் இருக்கு. SURVEY இதுதான் சர்வே. ஆனால் இதில் சர்வே SERVEY அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து இருக்கு. அப்போ சர்வேக்கான ஸ்பெல்லிங்கே தவறாக இருக்கு. இவங்க எப்படி சரியாக வந்து சர்வே எடுத்திருக்க போறாங்க? இது மாதிரி ஃபேக்கான சர்வே முடிவுகளை வச்சு அதிமுக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் இது ரிசல்ட்டாக அமையாது. 2024 ரிசல்ட் என்ன அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. அதிமுகவினர் இதே மாதிரி தான் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இந்தியா டிவி CNX உடைய ஒப்பீனியன் போல் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சர்வே முடிவில் அதிமுக கூட்டணி நிறைய தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு, பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு போட்டிருக்கு பாருங்க அப்படின்னு அதிமுகவினர் பதிவுகள் போட்டாங்க. அப்ப கூட நம்ம சொன்னோம், இது 8 மாசம் பழமையான சர்வே முடிவு, 2023 ஜூலை மாதம் ஜூன் மாசத்துல எடுக்கப்பட்ட சர்வே முடிவு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்தியா டிவி CNX உடைய சர்வே முடிவு என்ன தெரியுமா வந்துச்சு? பாஜகவுடைய கூட்டணி தமிழகம் புதுச்சேரியில 5 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிக்கும், அதிமுக கூட்டணி 4 பாராளுமன்ற தொகுதிகளை தான் ஜெயிக்கும் அப்படின்னு அதே இந்தியா டிவி CNX opinion போல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால பழைய சர்வே முடிவுகளை எடுத்து பதிவு போட்டு சந்தோஷப்படுறது, ஃபேக்கான சர்வே முடிவுகளை போட்டு இதுதான் கள நிலவரம் அப்படின்னு சொல்றது, இதை அதிமுகவினர் பண்றதை பார்க்கும்போது அதிமுக எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறினது தான் அவங்க பண்ண மிகப்பெரிய தவறான முடிவாக நான் வந்து பார்க்குறேன். இந்நேரம் பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்து சப்போஸ் ஒரு பெரிய ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. பாஜக அதிமுகவுடைய கூட்டணி இருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்படி கிடைச்சிருந்துச்சுன்னா அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றி, அதிமுக எவ்வளோ ஒரு பலம் பொருந்திய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிம்பத்தை கட்டமைச்சிருக்கலாம். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா வழக்கம் போல ஒரு உருட்டு இருக்கு பார்த்தீங்களா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து பாஜக கூட்டணியில் இருந்ததுனால கிடைக்கல, அதனால தான் நாங்கள் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கலாம். இப்போ எந்த பிம்பத்தையும் கட்டமைக்க முடியாது. இப்போ அதிமுக எவ்வளோ வாக்குகளை வாங்க போறாங்களோ 2024 அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரிஜினல் பலம். அதில் சப்போஸ் மூன்றாவது இடமெல்லாம் தள்ளப்பட்டுட்டாங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவா பாஜகவா இவங்களுக்கு இடையேயான தேர்தலில் தான் இருக்கும். இந்த காம்படிஷனுக்குள்ள அதிமுக உள்ள வருவதற்கு கூட வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறதான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். என்னுடைய கணிப்பு அதுவாக தான் இருக்குது. ஸோ நார்மலாக இவங்க அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி காரணமாக அண்ணாமலையினால தமிழக பாஜக வளருது அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிராக இந்த டிசிஷனை வந்து எடுத்திருக்காங்க. அண்ணாமலை கட்சியை வளர்க்குறதுக்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொள்றாரு, அதனால கட்சி வளருதுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்துக்குவோம். நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் 10 to 12 பார்த்தீங்கன்னா அவர் சரத்குமார் அவர்களுடைய கட்சி வந்து பாஜகவில் சேர்ந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நிகழ்ச்சியில் இருக்காரு. இது பார்த்தீங்கன்னா பார்ட்டியுடைய குரோத்துக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா மதியம் 2:30லேருந்து 3:30 வரைக்கும் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குறித்து ஒரு பெரிய ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து கொடுக்குறாரு. அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை பார்த்தாலே கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சு போயிடும், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வச்சு எப்படி வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, எதிர்கட்சிகள்லாம் கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா, இஸ்லாமிய மக்களுக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு கட்டமைக்கிறாங்களே, அதெல்லாம் சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு டீட்டெயிலான ஒரு ப்ரெஸ் மீட்டை 2:30 to 3:30 வந்து கொடுக்குறாரு. இது ஸ்ட்ராங் டிஃபென்ஸு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 4 to 6 போராட்டம், போதைப் பொருள்கள் விவகாரத்தில் தமிழக அரசாங்கம் ப்ராப்பராக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடக்குது. இது attack and DMK. Evening night 9 to 9:30 பார்த்தீங்கன்னா சோசியல் அவேர்னஸ், இது மாதிரி ட்ரக்ஸுக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஒரு கேம்பெயின் மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை வந்து இரவு 9 to 9:30 டைமில் வந்து அறிவிக்கிறாரு. இது மாதிரி ரொம்ப ஸ்பீடாக டக்கு டக்குன்னு வந்து இருக்கிறதுனால தான் தமிழகத்தில் பாஜக வந்து வளருது. இதே மாதிரி அதிமுகவும் கடந்த 2-2.5 வருடங்கள் செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து யார் வந்து பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த பேச்சே வந்திருக்காது. அதிமுக கடந்த 2-2.5 வருடங்கள் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணாதனால தான் இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சி யாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இப்போ கேட்க வந்து தோணுது. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம், ரிசல்ட் அப்போ தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா நெருக்கடியில் திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக், இல்லை சிக்கலில் திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஆல்ரெடி இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் வந்து எதிர்கட்சிகள் திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. எலெக்ஷன் டயத்தில் இது போன்ற விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது திமுகவுக்கு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன, தலைவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி நீர் விவகாரம். கர்நாடகாவில் பெங்களூரில் கடுமையான தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையாவாக இருக்கட்டும், இல்லை நீர்வளத்துறை அமைச்சர் DK சிவகுமாரா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை திறக்கும் பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்கும் அளவுக்கு நாம் வந்து முட்டாள் இல்லை, தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து முட்டாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. கர்நாடக அரசாங்கம் என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, பெங்களூரில் எங்களுக்கே எங்கள் மாநிலத்திலே கடுமையான தண்ணீர் பஞ்சம் இருக்கும்போது எப்படி தண்ணீர் திறந்து விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுறாங்க. இப்போ இஷ்யூ என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் காங்கிரஸுடைய ஆட்சி நடக்குது, தமிழகத்தில் திமுக ஆட்சி. காங்கிரஸும் திமுகவும் பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணியில் இருக்காங்க. அப்போ இந்தி கூட்டணி சார்பாக திமுக ஒரு டிமாண்டை வந்து முன்வைக்கணும், எங்களுக்கு திறந்து விட வேண்டிய தண்ணீரை சரியான முறையில் திறந்து விடணும் அப்படிங்கிற டிமாண்டை முன்வைக்கணும் அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய கோரிக்கையாக வந்து இருக்கு. வரக்கூடிய மார்ச் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டம் 93வது கூட்டம் புதுச்சேரியில் நடக்க போகுது. இந்த கூட்டத்துக்கு பிறகு என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்து தெரியும். ஓகே, கர்நாடகா தண்ணீர் திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொலிட்டிக்கலாக திமுகவுக்கு ஒரு பெரிய, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.